சகோதரர் அனைவருக்கும் சகோதரருக்கும் என் அன்பான வணக்கம்.
கொஞ்சம் தள்ளிங்க, மைக்கை கொஞ்சம் சவுண்டை குறைங்க,
இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம், வரவேற்கத்தக்கது. கேள்விகள் கேட்கலாம், மக்களுக்கான உறவு என்று அச்சடிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இங்கே நான் ஒரு கேள்வி அல்தாபி எம்ஏ அவர்களிடம் கேள்வியை முன்வைத்துள்ளேன்.
சவுண்டை குறைங்க.
என்ன கேள்வி என்றால், இஸ்லாமியர்களாகட்டும் இந்துக்களாகட்டும் மற்றொரு மதத்தை சேர்ந்தவர்களாகட்டும் எல்லோரும் சகோதரிகள் சகோதரராக பழகி கொண்டிருக்கிறோம். அதில் எந்த மாற்றும் கருத்துகள் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்று காதல் என்பது மதத்தை பார்த்து வருவது அல்ல, மனதை பார்த்து வருவது. அப்படியாப்பட்ட உறவு இன்று இஸ்லாமியர்கள் பெண்மணியாக இருந்தாலும் சரி, இந்துக்கள் சகோதரர் இருந்தாலும் சரி, அவர்கள் ஒருமனதாக காதலிக்கப்படுகிறார்கள். அப்படி காதலிக்கின்ற ஒரு பட்சத்தில் இந்து பையனாக இருந்தாலும் சரி, இந்து பெண்மணியாக இருந்தாலும் சரி, அவர்கள் இஸ்லாத்தில் இணைக்கப்பட்டுத்தான் மதம் திருமணம் செய்யப்படுகிறது. அதற்கான கேள்வி சகோதரர் சகோதரர் சொல்ல வேண்டும் என்று இந்த கேள்வி முன்வைத்துள்ளேன்.
நல்லது. அண்ணா உங்க பேரு?
கிருஷ்ணா கிருஷ்ணா காரைக்கால்.
கிருஷ்ணா. ஓகே. அண்ணன் கிருஷ்ணா என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, பருவ வயதுல காதல் வயப்படுவது என்பது அது இயல்பா நடக்கிற ஒரு செயலு. ஆனா அந்த ரெண்டு பேரும் காதலிச்சவங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி சொன்னா, மதம் மாறினவங்களா வேற மதத்தை சார்ந்தவங்களா இருந்தா நீங்க இஸ்லாத்துக்கு வந்தாதான் கல்யாணம் முடிச்சு வைப்பேன்னு சொல்றீங்களே, சரியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. முதல்ல இதுக்கான அடிப்படை நாங்க அப்படிதான் சொல்றோம். அப்படி சொல்றோமா இல்லையான்னு சொல்றோம், அண்ணன் சொல்ற மாதிரி சொல்றோம், அதை நாங்க மறுக்கல. ஆனா அதுக்கு ஒரு ஏற்க தகுந்த நியாயமான காரணம் எங்களுக்கு இருக்கிறது. நாங்க எங்களுடைய செயல்பாடுகள் எதையுமே வாழ்க்கையில எதை செய்யறதா இருந்தாலும் நாங்க சுயமா செய்யறது இல்லை. எங்களுக்கு என்று ஒரு வாழ்க்கை நெறி குர்ஆன் என்று சொல்லப்படுகிற புத்தகம் இருக்குல்ல, இந்த குர்ஆன் என்பது நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை முழுமையாக எங்களுக்கு சொல்லித் தருகிற, என் வாழ்க்கையின் எந்த அம்சமும் விடுபடாம, கல்யாணத்திலிருந்து கருமாரி வரைக்கும், புள்ள பிறந்ததுல இருந்து அது இறந்து போச்சுன்னா அடக்கம் பண்றது வரைக்கும் உண்டான எல்லா வாழ்க்கையின் பொருளாதாரத்திலிருந்து, குடும்ப வாழ்க்கையிலிருந்து, நட்பு முறையிலிருந்து, சமூக வாழ்க்கையிலிருந்து, அரசியலிருந்து எல்லாவற்றிற்குமான ஒழுங்குகள் கட்டமைக்கப்பட்டு சொல்லித்தரப்பட்ட ஒரு வேத நூலாக நாங்கள் இஸ்லாத்தை நம்புகிறோம். குர்ஆன் அப்படித்தான் எங்களுக்கு வழிகாட்டுகிறது. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை நாங்க செயல்படுத்துவோம். அதுல எதை செய்யக்கூடாதுன்னு எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கோ அதை விட்டு நாங்க விலகிக் கொள்ளணும். இதுதான் எங்களுக்கான பேஸ். அந்த அடிப்படையில முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த திருமண விவகாரத்துல நீங்க திருமணம் செய்வதாக இருந்தால் ஒத்த கருத்துடையவர்கள், ஒத்த கொள்கையுடையவங்க தான் திருமணம் முடிக்க வேண்டும் என்று குர்ஆன் எங்களுக்கு சொல்கிறது. குர்ஆன்ல ஒரு வாசகம், ஒரு அரபி ஒரு வசனம் வருகிறது, வலா தன்கிஹுல் முஷ்ரிகாத்தி ஹத்தா யுமின்ன. குர்ஆன்ல வருகிற இரண்டாவது அத்தியாயத்தில் வருகிற ஒரு வசனம் இது. இந்த வசனத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டா, நீங்கள் இறை நம்பிக்கையாளர்களை, அதாவது முஸ்லிம்களை தான் நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். முஸ்லீம் அல்லாதவர்களை, முஸ்லிம்களுக்கு இடப்படுகிற கட்டளை, முஸ்லிம்களை நீங்கள் முஸ்லிம்களையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும், முஸ்லீம் அல்லாதவர்களை நீங்கள் திருமணம் செய்யாதீர்கள். இறைவன் எங்களுக்கு சொன்ன கட்டளை என்கிற அடிப்படையில் நாங்கள் இதை நூறு சதவீதம் கடைபிடிக்கிறோம். இறைவன் எங்களுக்கு சரியாகத்தான் வழிகாட்டுகிறார், எங்களுடைய நன்மைக்குத்தான் அவர் போதனை செய்கிறார். எனவே என்று ஒன்று எனக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் அது எனக்கு சாதகம் பாதகம் என்று எந்த வகையில் இருந்தாலும் இறைவனின் வார்த்தைகளுக்கு நான் கீழ்ப்படியணும் என்கிற அடிப்படையில நாங்கள் முதலிலே முஸ்லிம்களுக்கு இடையில் தான் திருமண உறவு செய்து கொள்ளப்பட வேண்டும் என்று நம்புகிறோம், அதை கடைபிடிக்கிறோம். இது ஒண்ணு, இது பேஸ், இதுதான் அடிப்படை. ரெண்டாவது, இறைவன் சொன்ன அந்த விஷயங்களை ஏன் அப்படி இறைவன் எங்களுக்கு சொன்னான் அப்படின்னு நாங்க கூடுதலா கொஞ்சம் யோசிச்சு பார்க்கிறோம். எங்களுடைய செயல்பாட்டுக்கு அது காரணம் இல்லை, செயல்பாட்டுக்கு நான் முதல்ல சொன்ன பதில் தான் காரணம். ஆனால் ஏன் அப்படி இறைவன் எங்களுக்கு கட்டளை பிறப்பித்தான் என்று நாங்கள் யோசிக்கும் பொழுது, இறைவனுடைய கட்டளைகள் ஒவ்வொன்றுமே எங்களுக்கு மனிதர்களுக்கு நன்மை தருவதற்காகத்தான். மனித வாழ்க்கையை செம்மைப்படுத்துவது, அமைதிப்படுத்தி ஒரு சம ஒரு சுகமான சுகவாழ்வுக்காகத்தான் இறைவனுடைய சட்டங்கள் எல்லாம் அருளப்பட்டிருக்கிறது என்ற கோணத்தில் நாங்கள் சிந்திச்சு பார்க்கும்போது, இதை கடைபிடிக்கும் போது நிறைய நன்மைகள் இருக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் உணர்றோம். எப்படி உணர்கிறோம் அப்படின்னா, ரெண்டு மாற்று சித்தாந்தங்களை உடையவர்கள் அவர்கள், சரி நீ நீயா இருந்துக்க, நான் நானா இருந்துக்க, இந்து இந்துவா இருந்துக்க, நீ இந்துவா இருந்துக்க, நான் முஸ்லீமா இருந்துக்கிறேன் என்று ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சாங்க அப்படின்னா, ஆரம்பத்துல அந்த இளமை பருவத்துல காம காதல் வயப்பட்டிருக்கிற தருணத்துல அவங்களுக்கு இடையில இருக்கிற எந்த குறைபாடுகளும் தெரியாது, எந்த எதிர்கருத்துகளும் புரியவே புரியாது. தமிழ்ல கூட ஒரு ஒரு சொலவடை ஒண்ணு உண்டு, ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் அப்படிம்பாங்க. அப்ப அந்த ஆசை அந்த அந்த மூணு மாத கால இடைவெளி கூட கொஞ்சம் கூட கூட்டிக்கங்களேன், ஒரு ஓராண்டு கால இடைவெளி வைங்களேன். இந்த ஓராண்டு கால இடைவெளியில அவங்களுடைய குறைகளை இவங்க சகிச்சுக்குவாங்க, இவங்களுடைய குறைகளை அவங்க கண்டுக்க மாட்டாங்க. அப்படியே ஹாப்பியா சந்தோஷமா வண்டி போடும். ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு பிறகு ஒண்ணு ஒண்ணும் பூதாகரமா தெரிய ஆரம்பிக்கும். சின்ன சின்ன பிழைகள் கூட அப்பதான் கண்ணுக்கு பட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் பேச ஆரம்பிப்பாங்க. அப்படியான ஒரு சூழல் வருகிற பொழுது இவங்க ரெண்டு பேரும் உண்மையில நிஜமா ரெண்டின் மீதும் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தா இந்த ஆறு மாசத்துக்கு பிறகு கடைபிடிக்கணும்னு நினைப்பாங்கல்ல, கடைபிடிக்க ஆரம்பிச்சா இது வரைக்கும் கடைபிடிக்க மாட்டான். ஏன்னா இப்ப இந்த பெண் மேல உள்ள மோகத்திலேயோ இந்த ஆண் மேல உள்ள மோகத்திலேயோ அறிவு வேலை செஞ்சிருக்காது. அறிவு வேலை செஞ்சு யதார்த்த நிலைக்கு வந்து செயல்பட ஆரம்பிக்கும் போது இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில சிக்கல்கள் நிறைய அதிகரிக்கும். வழிபாட்டு முறையிலிருந்து, குழந்தை பெயர் வைக்கிறதுல இருந்து, குழந்தையை வளர்த்து ஆளாக்குறதுல இருந்து எல்லாத்துலயும் சிக்கல் வரும். இப்ப இந்த அம்மா சொல்லுது ஒரு கடவுள் தான் அப்படின்னு, அவர் நம்புறாரு இல்ல படங்களும் முப்பத்து முப்பது கோடி தேவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட இடத்தை வழிபாட்டுக்காண்டி ஒதுக்குவோங்கிறாங்க. இந்த அம்மா இந்த வழிபாட்டு முறையை நான் செயல்படுத்த மாட்டேன், இதை நான் வீட்டுல இருக்கிற அக்செப்ட் பண்ண மாட்டேன், இஸ்லாமிய நம்பிக்கைப்படி ரெண்டு கடவுள் இருக்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. அவருடைய நம்பிக்கைப்படி ரெண்டு கடவுள் என்பது உலகத்துக்கு இருக்குன்னு அவர் நம்புறார். இப்படி சின்ன சின்ன விஷயங்கள்ல கருத்து முரண்பாடுகள் வர ஆரம்பிக்கும், நிறைய சிக்கல்கள் கொண்டு வந்து சேர்த்துரும். எங்களுடைய அனுபவத்தில் அதை நாங்க பார்க்கவும் செய்யறோம். இது வெறும் தியரி அல்ல, அனுபவ வாழ்க்கையில பார்க்கிறோம். இன்னும் ஒருபடி மேலாய் போய் சொன்னா, இந்த காதல் கத்திரிக்காய் வந்து வீட்டை விட்டு ஓடி போய் கூட கல்யாணம் முடிச்சிருவாங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு உடனே ரெண்டு வீட்டு பேரண்ட்ஸும் கையை கழுவி விட்டுருவாங்க. இது நம்ம பேச்ச கேட்கல, நம்ம சாதி சனத்துல கல்யாணம் முடிக்கல, இதனால நமக்கு அவப்பெயரா இருக்குது, எக்கேடு கட்டு தோஞ்சு போகட்டும் அப்படின்னு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தண்ணி தொளிச்சு விட்ட மாதிரி இவங்க வேற இவங்க பார்ப்பாங்க, அவங்க எங்கேயோ ஊர்ல போய் குடும்பம் நடத்திட்டு இருப்பாங்க.
ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பிறகு பார்த்தா புள்ள பிறந்துருச்சு, பேரனோ பேத்தியே பிறந்தாச்சு. செய்தி யாருக்கு கிடைக்கு? அப்பா அப்பனை பெத்த வீட்டுக்கும் தந்தையுடைய வீட்டுக்கும் கிடைக்குது, அந்த அம்மாவுடைய வீட்டுக்கும் கிடைக்குது. இப்ப இவ்வளவு நாள் இல்லாத பாசம் இந்த ரெண்டு வருஷ இடைவெளிக்கு பிறகு ரெண்டு பேருக்குமே பாசம் பொத்துக்கிட்டு வந்து, சரி என்னமோ பண்ணி விட்டா அவசரத்துல நமக்கு வாரிசு வந்துருச்சு, பிள்ளைங்க வந்துருச்சு, இதுக்கு பிறகு அந்த கோபத்துல இருக்க முடியாது, நம்ம தான் பெரியவங்க போய் சமாதானம் பண்ணி பிள்ளைய சரி பண்ணிக்கணும் அப்படின்னு தகப்பனை பெற்றவர் வந்துருவாரு வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்த உடனே இப்ப அந்த பையன் இருப்பான், யாரு? மாப்பிள்ளைக்காரன், தந்தை தந்தை இருக்கிறான். தந்தை என்ன பண்றான்? அப்பா வந்த உடனே அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இவ்வளவு நாள் நம்மகிட்ட பேசாத, ஏன் எடுத்து பார்க்காத, நம்ம மேல கோவப்பட்டுக்கிட்டு இருந்த, வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்ன, என் வீட்டு என் சொத்துல உனக்கு சல்லி காசு கூட பங்கு கிடையாதுடா அப்படின்னு வீராப்பா இருந்த அப்பாவே நம்ம வீடு தேடி வந்துட்டார் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்துல அப்பாவை வரவேற்று உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்து அப்படியே உச்சி முகந்து ரொம்ப மகிழ்ச்சியில இருக்கும்போது அப்பா கூப்பிடுவார், எப்பா நடந்ததுதான் நடந்துருச்சு, போனது விட்டது போனதா இருக்கட்டும், இனிமையாவது நம்ம பிள்ளைய நம்ம சாதி முறைப்படி வழக்கப்படி நம்ம வளர்த்து ஆளாக்கிறணும்ப்பா, பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கிறது பாரு. அதே பஞ்சாயத்து அந்த அம்மா ஃபேமிலி அங்க வந்து உட்கார்ந்து இருக்கும். யா போனதான் போகுது விட்டு தள்ளு, இனிமே பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கிற? இந்த அம்மா கதீஜா பீவிங்கும் அவரு வேற ஒரு பேர் சொல்லுவார். ஆரம்பிச்சு பஞ்சாயத்து கண்ணுக்கு முன்னாடி நாங்க பாக்குறோம். காதல் என்று இணைந்தவர்கள் புள்ள பிறந்த பிறகு தாம் பெற்றோர்கள் மீது இருக்கிற பாசத்தினால ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனது நூத்து கணக்கில் இருக்கு, தமிழகத்துல இருக்கு. எங்க அப்பா இவ்வளவு பெரிய ஆளு, அவரே வீடு வந்து இறங்கி உங்கள்ட்ட கேட்கிறாரு, இன்னும் நீங்க என்ன வீராப்பு புடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அப்படி உங்க பேர்ல என்னதான் இருக்கு அப்படின்னு இந்த அம்மா பேச, ஏன் உனக்கு மட்டும் இல்லையோ, நீ மட்டும் எதுக்கு வீராப்பு பிடிக்கிற, இவர் பதிலுக்கு பேச, கடைசியில் நம்ம ரெண்டு பேருக்கும் செட் ஆகாது, பெத்தவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷம், ஆல்ரெடி பிரிச்சு கூட்டு போயிட வேண்டியதான். இந்த மாதிரி ஒண்ணு ரெண்டு இல்ல நூத்துக்கணக்கான விஷயங்கள். சாப்பாடு சாப்பாடு அறுக்கிறது, என்ன இறைச்சி சாப்பிடுறது, எந்த வீட்டுல போய் ஃபங்க்ஷன்ல அட்டன் பண்றது, என்ன ஃபங்க்ஷன்ல, ஒண்ணு ஒண்ணுக்கு எங்களுக்கு ரூல் இருக்கு. நாங்கள் இறை விதிக்கு மாற்றமாக நடைபெறுகிற ஒரு இடத்திலே சபையிலே அமரக்கூடாது என்று எங்களுக்கு சட்டம் இருக்கிறது. அப்ப இந்த புருஷன் பஞ்சாயத்துனா ரெண்டு பேரும் ஒன்னா போனா தான் நல்லா இருக்கும், அல்லது இந்த வீட்டுல மதிக்க மாட்டாங்க, வா சேர்ந்து வான்னு இவர் கூப்பிடுவாரு. என் மார்க்கப்படி என் நம்பிக்கைப்படி நான் வர முடியாது இந்த அம்மா சொல்லும், பஞ்சாயத்து ஆரம்பிக்கும். அப்போ இஸ்லாம் என்ன, இதன் வழியா இஸ்லாம் சொல்ல வருகிற விஷயத்தை நாங்க என்ன யூகிக்கிறோம் அப்படின்னு கேட்டா, ஒரே கொள்கையில் உடையவர்கள் திருமணம் செய்தால் கொள்கை ரீதியாக தேவையற்ற சிக்கல் வராமல் ஒன்றாக இணைந்து செல்ல வாய்ப்பு இருக்கிறது. மாற்று கருத்துடையவர்கள் திருமணம் செய்தால் கருத்து வேறுபாடுகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும். இயல்பாக இல்லாட்டியே வரும். ஒண்ணுமே ஒரே கருத்துல இருக்கும் போதே பஞ்சாயத்து நிறைய இருக்குது, ஒரே மதத்துல ஒரே கொள்கையில் இருக்கும் போதே சண்டை அவ்வளவு இருக்குது. அப்படின்னா அதோடு கொள்கையும் சேர்ந்து கொண்டால், வழிபாடும் சேர்ந்து கொண்டால், மத நம்பிக்கையும் சேர்ந்து கொண்டால் அது இதை விட ரொம்ப ஆபத்தானது. இதுல காட்டுகிற பிடிவாதத்தை விட மத நம்பிக்கையில அதிக பிடிவாதம் காட்டுவாங்க. அப்ப சிக்கலின் எண்ணிக்கை அதிகரிக்கும் காரணத்தினால எப்ப ஒத்த கொள்கையுடைய கல்யாணம் முடிச்சுக்க, முஸ்லீம் கல்யாணம் முடிக்கிறியா முஸ்லீம் முடிச்சுக்க, அவங்க இந்துக்கள் முடிக்கிறாங்க இந்துக்கள் முடிச்சுக்குவாங்க, கிறிஸ்தவர் கிறிஸ்தவ முடிச்சுக்குவாங்க, நீ எதுக்கு அதெல்லாம் போட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்க, அவங்க அவங்க முறைப்படி அவங்க முடிச்சுட்டு போறாங்க, நீ விட்டுரு என்று சொல்லுகிறது இஸ்லாம். நாங்கள் அறிந்த நம்பிக்கை இது ஒண்ணு.
அடுத்து மூணாவது நீங்க சிந்திச்சு பார்த்தா இந்த கேள்வி பெரும்பாலும் எ- எதிலிருந்து துவங்குகிறதுன்னு பார்த்தா, இன்றைக்கு தமிழகத்திலே நாம பார்த்து கொண்டிருக்கிற ஆணவ படுகொலைகளின் பின்னணியிலே இந்த கேள்வியும் வருகிறது. அடுத்தவன் பிள்ளைய கல்யாணம் முடிச்சுட்டா என்ன வெறி பிடிச்சி எப்படி நடக்கும் பாத்தியா? ஆனா அந்த ஆணவ படுகொலையை நீங்கள் இஸ்லாமியர்கள் இதுல கொண்டு ஜாயின் பண்ணவே முடியாது. ஏன் அப்படின்னா, நாங்க இப்படிதான் கல்யாணம் முடிக்கணும், நீ இஸ்லாத்துக்கு வந்துரு, ரெண்டு பேரும் ஒன்னா கல்யாணம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு நாங்க சொல்லுவோம். கேட்கலையா, நீ பேசாம எ- ரூ- வேற ரூட்ல போனா போய்க்கவான்னு விட்டுருவோம். தமிழக வரலாற்றுல, இந்திய வரலாற்றுல ஒரே ஒரு முஸ்லீம் குடும்பத்திலிருந்து நடந்த ஒரு சாதி படுகொலையை, ஒரு ஆணவ படுகொலையை காட்டுங்க நீங்க. ஒன்னே ஒண்ணு சாம்பிளுக்கு எங்கேயுமே கிடையாது. ஏன் கிடையாது? எங்க மார்க்கத்தில் இப்படி சொல்லப்படல. நீ இஸ்லாத்தில் இருந்துதான் ஆகணும், உனக்கு பிடிக்கல அந்த பொண்ணு தான் பிடிச்சிருக்கா போ, இப்ப என்ன அது இறைவனுக்கு நீ பதில் சொல்லிக்கிற, எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. நாங்கள் அதிலே வெறி கொண்டு வேலை செய்வதற்கு ஒண்ணுமே இல்லை. குர்ஆன் ரொம்ப தெளிவாக சொல்கிறது, லா இக்ராஹ ஃபித்தீன். குர்ஆன்ல வரக்கூடிய வசனம் இது. இதுக்கு என்ன பொருள்? இந்த மார்க்கத்தில், இந்த இஸ்லாமிய விதிமுறைகளில், நெறிமுறைகளில் எந்த நிர்பந்தமும் இல்லை. இதை ஃபாலோ பண்ணா நல்லதுன்னு சொல்லுவோம். பண்ணுனா பண்ணிக்க, பண்ணலாட்டி போய்க்க. நான் இஸ்லாத்துக்கு வரமாட்டேன் அப்படிங்கிறியா? ஏமா நீ என்ன செய்ய போற? இல்ல எனக்கு அவன் தான் வேணும், போயிட்டு போ, அவ்வளவு முடிஞ்சு. அதை தாண்டி கட்டாயப்படுத்தி அவர்களை தக்க வைக்கிற வேலைகள் எங்களிடத்தில் கிடையாது. படுகொலை என்ன, அதை நிர்பந்தப்படுத்துற வேலையே கிடையாது. அதனால அதையும் இதையும் ஒப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. வந்தா இங்க வந்து பண்ணுங்க, இல்லையா அங்க போய் பண்ணி, இந்துவா பண்ணிக்க. முஸ்லிமா வந்து பண்ணுனா இது ரெண்டும் ஓகே. இல்ல நீ இந்துவா தான் போய் போ, போய்க்க, அதனால் எங்களுக்கு எந்த பாதகமும் இல்லை என்று சொல்லி நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை தான் எடுப்போம். எனவே முஸ்லிம்கள் முஸ்லிம்களை தான் திருமணம் செய்ய வேண்டும் என்பது இறைவன் எங்களுக்கு வகுத்தளித்த சட்டம் என்கிற அடிப்படையில், அதிலே இந்த மனித குலத்திற்கு நன்மை இருக்கிறது என்கிற அடிப்படையில் அதை நாங்கள் வலுவாக உறுதியாக கடைபிடித்துக் கொண்டு வருகிறோம்.